வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறிய செய்தியோடு சந்திக்கின்றோம். இது உமாகரன் ராசையா அவர்களுடைய முகநூலிலிருந்து எடுக்கப்பட்ட செய்தி, அவருடைய செய்தியாக அமைகிறது. ஆம், எதிர்ப்பை வெளிப்படுத்த எந்தவித நியாயமுமின்றி பாராளுமன்றத்தில் கூச்சல் குழப்பலிடும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு மக்கள் அவர்களுடைய சொந்த தொகுதிகளில் வைத்து முறையான பாடத்தை கற்பிக்க வேண்டும். ஆம், எதிர்ப்பை வெளிப்படுத்த எந்த நியாயமுமின்றி பாராளுமன்றத்தில் கூச்சல்கள் குழப்பல்களிடும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு மக்கள் அவர்களுடைய சொந்த தொகுதியில் வைத்து முறையான பாடங்களை கற்பிக்க வேண்டும். இது யாழ் மாவட்டத்தில் N P P அரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அடங்கும். அதே வேளையிலே தமிழரசு கட்சியோ மற்ற கட்சிகளோ அல்லது அர்ச்சுனாவோ இவருக்கும் அடங்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆம், எழுபத்தி ஏழு வருட வர்க்க அரசியலால் சிதையுற்ற நாடு மெல்ல மெல்ல நோக்கி நகர ஆரம்பித்துள்ளது. எழுபத்தி ஏழு வருட வர்க்க ஆதிக்கத்தால் சிதைவுற்ற நாடு மெல்ல மெல்ல நோக்கி நகர ஆரம்பித்துள்ள வேளையிலே அதில் மண்ணை அள்ளி போடும் விதமாக செயற்படும் அற்ப புத்தி கொண்ட திருடர்களை மக்கள் தங்கள் கைகளால் திருத்த வேண்டும். எதிர்க்கட்சியின் கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன என்று தெரியாத முட்டாள்களும் பரம்பரை அரசியல் வாரிசுகளும் திருடர்களும் விசரும் இந்த நாட்டில் ஒரு வலுவான நிலையான எதிர்க்கட்சியாக செயற்பட முடியாது. இது உமாகரன் ராசையா அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலேயே உண்மையான கருத்து ஒன்று. பிடித்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இப்படியான கருத்துக்களை தொடர்ந்தும் உமாகரன் ராசையா அவர்கள் சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை இனம், மதம், ஜாதி மற்றும் நிறம், மொழி வேறுபாடின்றி நாங்கள் கூற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இப்பொழுதுதான் N P P கட்சி என்று பார்க்காமல், A V P என்று பார்க்காமல், அனுராக் என்று பார்க்காமல் நீதியான ஆட்சியின் பின்னால் பல கூட்டங்கள், நியாயமான கூட்டங்கள் சேர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியானவர்களுக்கு Lanka four ஊடகம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. நன்றி இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க.
சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும், இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.